முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டில் நடைபோடுகின்ற சூலூர் பாவேந்தர் பேரவை நடத்துகின்ற மொழிப்போர் நினைவு உணர்ச்சி விழா, பெரியார் நினைவு அறிவு விழா, இரு விழாவும் இணைந்த பெருவிழாவின் தலைவர், இந்த பேரவையின் தலைவர், எங்கள் தலைவர், முப்பத்தி எட்டு ஆண்டுகளாக இருக்கின்ற ஒரே தலைவர் வேக்கா சண்முகவேல் அவர்களே, முப்பத்தி ஆறு ஆண்டுகளாக இந்த பேரவையினுடைய செயலாளராக இருந்தும் இன்றைக்கு வரவேற்புரை வழங்கியும் எல்லா பணிகளை ஒருங்கிணைத்தும் செயல்திறம் என்பதற்கு எடுத்துக்காட்டாக விளங்குகின்ற அன்பு தோழர் சூனா வரதராஸ் அவர்களே, அவருக்கு முன்னால் ரெண்டு ஆண்டுகள் இந்த பேரவையின் செயலராக இருந்தவர்தான் இங்கே படமாக இருக்கின்ற சூனா தமிழ்நெஞ்சன் அவர்கள். இந்த நிகழ்ச்சிகளை, இந்த பாராட்டை ஒருங்கிணைத்து கொண்டிருக்கும் பொறியாளர் சூனா பன்னீர்செல்வம் அவர்களே, நாம் அனைவரும் எதிர்பார்த்து ஆவலோடு காத்து கொண்டிருக்கின்ற திராவிடர் விடுதலை கழகத்தினுடைய தலைவர் மதிப்பிற்குரிய குளத்தூர் மணி அவர்களே, இங்கே நான்கு பேருக்கு சிறப்பு செய்யப்பட்டது. நான்கு நான்கு பேராக எத்தனையோ பேருக்கு சிறப்பு செய்ய வேண்டிய வாய்ப்புகள் இருக்கின்றன, அதற்கான தேவையும் இருக்கின்றது. பேரவைக்கு வெள்ளி விழா வந்த பொழுது நான்கு பேருக்கு சிறப்பு செய்தோம். அதற்கு பிறகு இப்பொழுதுதான் நான்கு பேருக்கு சிறப்பு செய்கிறோம். இனி வரும் ஆண்டுகளில் ஒவ்வொரு ஆண்டுமே ஊருக்கு பயன்பட்ட, சமூகத்திற்கு பயன்பட்ட, கொள்கைக்கு பயன்பட்ட நான்கு நான்கு பேர்களுக்கு சூலூர் விருது ஆங்கிலத்தில் கொடுத்திருக்கிறோம். பிரைட் ஆஃப் சூலூர், சூலூருக்கான பெருமிதம் அவர்கள் என்ற வகையிலே இன்றைக்கு இந்த சூலூர் விருதை பெற்றிருக்கின்ற சூலூர் பேரூராட்சியினுடைய முதல் பெண் தலைவர், தமிழ்நாட்டளவில் பேரூராட்சிகளை சிறந்த பேரூராட்சி என்று சூலூருக்கு பெருமையை பெற்றுக் கொடுத்திருக்கின்ற தேவி மன்னவன் அவர்களே, வெளிநாட்டிலேயே தன்னுடைய மக்களை வாழ வைத்தும் தன்னுடைய கணவரையும் வெளிநாட்டிலேயே பெரும்பாலும் இருக்க வைத்தும், ஆனால் தான் மட்டும் சூலூரிலேயே இருப்பேன், என் தந்தையின் பணியை நிறைவேற்றுவேன் என்ற உணர்வோடு இருக்கின்ற அண்ணன் சூரா தங்கவேல் அவர்களுடைய அன்பு புதல்வி இனிதா குமார் அவர்களே, இங்கே சூத்தா மன்னவன் அவர்கள் மிக அழகாக ஒரு கவிதை போல் சொன்னார். ஏழாயிரம் மரங்கள் பேசும் சிரிக்கும் யாரோடு என்றால் அது இந்த பசுமை நிழல் சுவா விஜயகுமார் அவரோடு என்று சொன்னார். அப்படி சூலூரை பசுமை சூலூராக ஆக்குகின்ற பணியிலே ஒரு பெரிய எண்ணிக்கையிலான தோழர்களோடு இணைந்து பணியாற்றுகின்ற பேரூராட்சி உறுப்பினர் பசுமை நிழல் அமைப்பைச் சேர்ந்த சுவா விஜயகுமார் அவர்களே, பெரியாரின் பெயரையும் அண்ணாவின் பெயரையும் பந்தல் நிறுவனத்திற்கும் பெயராக சூட்டி, உணவகத்திற்கும் தமிழ் பெயரை சூட்டி, குருதிக்கொடை விழிக்கொடை இவற்றை மட்டும் பேசுவதையே தன்னுடைய முதன்மையான பணியாக வைத்து இங்கேயும் கூட அதே கோரிக்கையைத்தான் வைத்தார்.
எல்லோருக்குமான குருதி கொடை வழங்குகின்ற ஒரு சூழலை ஏற்படுத்த வேண்டும் என்கின்ற ஒரு எண்ணமே சுவாசமாக இயங்கிக் கொண்டிருக்கின்ற குருதி கொடை சூவே தர்மராஸ் அவர்கள். இந்த நான்கு பேரும் நாம் கொடுத்த எளிய விருதை பெற்றுக்கொண்டார்கள். அது நமக்கு பெருமை, உங்களுக்கு பெருமை இல்லை, இந்த பாவேந்தர் பேரவைக்கு பெருமை. அவர்களும் ஏற்புரையை வழங்கினார்கள். அவர்களுக்கான பாராட்டை வழங்கிய விஜயலட்சுமி நடராசன் அவர்கள், சூலூரினுடைய முன்னாள் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய செயலாளர் நடராசன் அவர்கள், அவருடைய அன்பு துணைவியார் முன்னாள் பேரூராட்சி உறுப்பினர் விஜயலட்சுமி நடராசன் அவர்கள், அண்ணன் சூரா தங்கவேல் அவர்களுடைய மைந்தர் பொன்முடி அவர்களுடைய அன்பு இளவல் சூத்தா மன்னவன். இந்த பாவேந்தர் பேரவை முப்பத்தொன்பது ஆண்டுகளாக இயங்கிக் கொண்டிருக்கிறது என்றால் அதற்கு பின்னால் நாங்களெல்லாம் கால்கள் கைகள், ஆனால் முதுகெலும்பு போல் இருக்கின்றவர்களை நினைவு கூற வேண்டும். இந்த பேரவை இயங்குவதற்கான முதுகெலும்பு போல் இருந்தவர்கள் அண்ணன் சூரா தங்கவேல் அவர்களும் சு சு பொன்முடி அவர்களும் அவர்களும் இருந்தார்கள். அவர்கள் உருவாக்கிய இந்த எஸ்ஆர்எஸ் மண்டபமும் இருந்தது. இன்று வரை இந்த மண்டபம் எங்களுக்கு உதவியாக இருக்கிறது. அதிலே இன்று வரை அந்த பண்பு மாறாமல், இன்னும் சொல்ல போனால் கூடுதலாகவே உதவி கொண்டிருக்கின்ற சூதா மன்னவன் அவர்கள், அதற்கு உதவியாக இருக்கின்ற நம்முடைய லோகநாதன் அவர்கள், இவர்களையும் நாம் நினைவு கூற வேண்டும். இந்த சூலூருக்கு பதிப்பகத்தின் மூலம் பெருமை சேர்த்தவர் இங்கே மொழிப்போர் தியாகிகள் இதிலே படமாக இருக்கின்ற மீனாட்சி அம்மையார், முப்பத்தி எட்டு மொழிப்போரிலே கலந்து கொண்டவர், முதல் போர் மொழிப்போரிலே கலந்து கொண்டவர், மாமியார் அங்கமுத்து அம்மையாரோடு சேர்ந்து கலந்து கொண்டவர், கோவை முரசு என்ற ஒரு இதழை இந்த சூலூரிலே நடத்தியவர், கோவை முரசு பதிப்பகம் என்ற ஒன்றை சூலூரிலே நடத்தியவர். இத்தனை பெருமைக்கு உரியவர் மீனாட்சி அம்மையார். அந்த மீனாட்சி அம்மையார் முப்பத்தெட்டு மொழிப்போரிலே கலந்து கொண்டவர் என்பது சூலூர் வரலாறு எழுதுகின்ற பொழுதுதான், இங்கே விஜயகுமார் சொன்னது போல சூலூர் வரலாறு எழுத தொடங்கிய பொழுது எத்தனையோ வியப்புகளை கண்டோம். அதில் அதுவும் ஒரு வியப்பு. அதற்கு பின்னால் ஒரு நல்ல பதிப்பகத்தை சூலூர் பதிப்பகம் என்ற வகையிலே உருவாக்கியவர் சு இலா விஜயகுமார் அவர். இப்பொழுது விடியல் பதிப்பகத்தோடு இணைந்து பணியாற்றி கொண்டிருக்கிறார். அண்ணன் கொளத்தூர் மணி அவர்களை எங்கள் இந்த அரங்கத்தின் முன்னால் நிறுத்துவதிலும் அவருடைய பணியிலே இணைந்து உழைக்கின்ற ஒரு செயல் வீரராகவும் இருக்கின்ற சுயிரா பன்னீர்செல்வம் அவர்கள், இங்கே நாமே எதிர்பார்க்காத வகையிலே பெண்களை வெளிப்படைய செய்ய பெரியார் வழியிலே உழைப்போம் என்பதற்கான நல்ல கருத்துக்களை வழங்கிய ஞானசுந்தரி லோகநாதன் அவர்கள் மிகச்சிறப்பாக சொல்கிறார். பெரியார் நாடு விடுதலை பெற்ற பொழுது ஏழு விழுக்காடு இருந்த பெண்களுடைய நிலைமை இன்னைக்கு எழுபத்தேழு விழுக்காடாக உயர்ந்திருக்கிறது என்றது புள்ளிவிவரத்தோடு இணைத்து சொல்கிறாரே. அதெல்லாம் மிகவும் உண்மையிலேயே இதை மற்றவர்கள் சொன்னால் அது இயக்கம் சார்ந்த செய்தி அல்லது ஆளுங்கட்சிக்கான வாக்கு சேகரிப்பு செய்தி, இப்படித்தான் எண்ணிக்கொண்டிருப்பார்கள். ஆனால் ஒரு ஆசிரியர் இந்த அளவிற்கு அழகான செய்திகளை எல்லாம் சொல்வது உண்மையிலேயே வியப்பு. அதுபோல் நான் தமிழ்ச்செல்வி அவர்கள், அவர் அது அண்ணா சொன்ன செய்தி, இங்கே அறிவியல் அளவு, அறிவியல் அறிவு வளர்ந்திருக்கிறது, சயின்டிஃபிக் நாலெட்ஜ் வளர்ந்திருக்கிறது, சயின்டிஃபிக் மென்டாலிட்டி வளரவில்லை, அறிவியல் மனப்பான்மை வளரவில்லை என்பார். அதை அழகாக சொன்ன நா தமிழ்ச்செல்வி அவர்கள்.
அதுபோல் இந்த இயக்கத்துக்கு இந்த சூலூருக்கும் உள்ள எல்லா பிணைப்புகளையும் நபர்கள் சார்ந்தும் இயக்கம் சார்ந்தும் ஏற்பட்டிருக்கின்ற அந்த பிணைப்புகளை எல்லாம் சொன்ன மலர்விழி வரதராசு அவர்கள் எதிர்பாராத வகையிலே விழுப்புரத்திலே மருத்துவக் கல்லூரியினுடைய பேராசிரியராக இருந்து அங்கத இலக்கியம் என்று சொல்லத்தக்க அளவுக்கு ஒரு எள்ளல் நடையில் ஏழல் நடையில் எழுதுகின்ற ஆற்றல் பெற்ற பாலுசாமி பெருமாள் அவர்கள் இங்கே கோவைக்கு வந்திருக்கிறார், மருத்துவக் கல்லூரிக்கு வந்திருக்கிறார், நுண்ணுயிர் துறை பேராசிரியராக வந்திருக்கிறார், எதிர்பாராமல் வந்திருக்கிறார். அவரும் இங்கே இவர்களுக்கான சிறப்பை செய்தார். இப்படி எதிர்பாராமல் பல பேரையும் சந்திக்கின்ற சூழலை இந்த விழா ஏற்படுத்தி இருக்கின்றது. அதிலே சிறப்பு செய்த பெருமக்களும் இந்த அரங்கத்திலே பல ஊர்களிலே இருந்து தாராபுரம் ராசாமணி வந்திருக்கிறார். இப்படி வெவ்வேறு ஊர்களிலே இருந்து வந்திருக்கின்றவர்களும் இந்த அரங்கத்திலே இருக்கின்றார்கள். இங்கே காணொலியாக இவையெல்லாம் பதிவு செய்யப்படுகின்ற காரணத்தினால் இது உலகம் முழுக்க போகும். அந்த செய்திகளெல்லாம் போக வேண்டும். இங்கே ஒரு அறிவு திருவிழாவை உதயநிதி அவர்கள் நடத்தினார். ஒன்பது நாள் விழாவாக நடத்தினார். ரெண்டு நாள் அறிவு திருவிழா, அதிலே ஒன்பது நாள் புத்தக திருவிழா. மார்க்சிய, பெரியாரிய, அம்பேத்காரிய இந்த மூன்று சிந்தனையும் இணைத்து பார்க்க முடியாதவை, வெறும் இயக்கங்களால் மட்டுமே நிறைவேற்றப்படக்கூடியவை என்று நினைத்தவற்றையெல்லாம் ஒரு அரசியல் இயக்கம் நடத்த முடியும் என்று செய்து காட்டியவர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள். அதில் எல்லா அமைப்புகளையும் சேர்ந்த பத்து அமர்வுகளை நடத்தினார். அதிலே பத்தாவது அமர்வுகளை பேசுகின்ற வாய்ப்பை, இறுதி அமர்வுகளை பேசுகின்ற வாய்ப்பை அண்ணன் கொளத்தூர் மணி அவர்களோடு நானும் பெற்றேன். அவர்தான் இங்கேயும் பேச இருக்கிறார். மிக அருமையான செய்திகளை வழங்க இருக்கிறார். நான் அதிகம் பேசக்கூடாது. இங்கே மூன்று படங்கள் திறந்து வைக்கப்பட்டிருக்கின்றன. பழுவராசன் சூலூரிலே பல வகையான சிந்தனைகளுக்கு முன்னோடியாக இருந்தவர், அவர் திறந்து வைத்தார். பேரூராட்சி தலைவர் திறந்து வைத்தார். அண்ணன் கொளத்தூர் மணி திறந்து வைத்தார். இந்த மூன்று படங்களிலே இந்த பாவேந்தர் பேரவை செயல்படுவதற்கு தன்னுடைய வீட்டை, அதான் முதல் நிகழ்ச்சி, அங்கேதான் தொடங்கப்பட்டது. அதுதான் சூனா தமிழ்நெஞ்சன், பெயர் சக்திவேல். சக்திவேல் என்ற பெயர் இருந்தாலும் தமிழ்நெஞ்சன் என்று மாற்றிக்கொண்டவர். தென்மொழி இதழோடு இடைவிடாத தொடர்பும் பயிற்சியும் ஊக்கமும் உறவும் பெற்றவர் தமிழ் நெஞ்சன். அண்மையிலே தான் மறைந்தார், ரெண்டு மாதம் கூட ஆகவில்லை. அவருடைய படம் திறந்து வைக்கப்பட்டிருக்கின்றது. ஒரு வாரம் கூட ஆகாத நிலையிலே தான் ஒரு படம் திறந்து வைக்கப்பட்டிருக்கின்றது. அவர் இறந்தது போன பத்தொன்பதாம் தேதி. மறுநாளே அச்சுக்கு கொடுத்தோம். அந்த அச்சிடுகின்ற பொறுப்பை மிக அழகாக செய்தவர் நம்முடைய சூசை குமரவேல் அவர்கள். மிக விரைவாக அச்சிட்டு கொடுத்தார். அம்மையாருடைய படத்தை போட்டு அச்சிட்டு கொடுத்தார். அந்த பணியை நிறைவேற்றுகின்ற செம்மையான செயலை நிறைவேற்றியவர் நம்முடைய பேரவை செயலர் சூனா வரதராசு அவர்கள். அவர்தான் சக்குபாய் நெடுஞ்செழியன் சொல்லலாம். அவர் தாழ்த்தப்பட்ட வகுப்பைச் சேர்ந்தவர், மத மறுப்பு திருமணம் செய்து கொண்டவர். ஒரு மகள் குறிஞ்சி, ஒரு மகன் பரணன். படித்தது கோவையில், கோவை அரசு கலைக்கல்லூரியில். கல கோவை அரசு கலைக்கல்லூரியிலே படித்தவருடைய மா மகன் பரணன். அந்த பரணன் என்ற பெயரை சொல்லுகின்ற பொழுதெல்லாம் அவருடைய கணவர் நெடுஞ்செழியன். இதே அரங்கத்திலே பெரியாருக்கும் அண்ணாவுக்கும் விழா நடத்தினோம். நெடுஞ்செழியன் பேசினார்.
சக்குபாய் பேசினார், பேராசிரியர் பாவேந்தன் அவரும் கூட சேர்ந்து பேசினார், வேளாண்மை கல்லூரி பேராசிரியர். அந்த நிகழ்ச்சியில் இந்த பக்கம் பார்த்து அரங்கத்தில் நிகழ்ச்சி போட்டிருந்தோம். அந்த நெடுஞ்செழியனுடைய மனைவி சக்குபாய் நெடுஞ்செழியன் அவர் கூட கொஞ்சம் உள்ள உரத்தோடு இருப்பார். ஆனால் பரணி என்ற சொல்லை கேட்டவுடனே கண்ணீர் விட்டு கலங்குவார் பேராசிரியர் நெடுஞ்செழியன் அவர்கள். ஏன்? ஈழ விடுதலைக்காக பொறியியற் கல்லூரியிலே, கோவையிலே அரசு கலைக்கல்லூரியிலே படித்துக் கொண்டிருந்த மாணவர் ஈழத்துக்கே சென்று விட்டார். ஈழத்துக்கே சென்று விட்டார். சென்றவர் சென்றவர் தான், வருவதற்கான வாய்ப்பு இல்லை. அவர் வாழ்வு வீரமிக்க வாழ்வு. அப்படிப்பட்ட மகனை கொடுத்த வீராங்கனை இந்த சக்குபாய் நெடுஞ்செழியன். அவருக்கும் நமக்கும் என்ன உறவு? கொள்கை உறவை தவிர. அவர் திருச்சியிலே இருக்கின்றவர், அவரும் பேராசிரியர் தான். பாரதிதாசன் பல்கலைக்கழகத்தில் பெரியார் ஆய்வு மையத்தின் இயக்குநராயிருந்தவர் நெடுஞ்செழியன். அவருக்கு பிறகு அதே மையத்தின் இயக்குநராயிருந்தவர் அவருடைய மனைவி சக்குபாய் நெடுஞ்செழியன். இப்படி கணவன் மனைவி ரெண்டு பேருமே ஒரே துறையினுடைய இயக்குநராக இருந்த பெருமை அவர்களுக்கு மட்டும்தான். அவ்வளவு கொள்கை உறுதி உடையவர்கள். பத்தொன்பதாம் தேதி இறந்தார். நாங்கள் அடுத்த உடனே இது போன்ற பெரியார் அண்ணா விழா, நாளைக்கு மொழி உரிமை வீரவணக்க நாள், இவற்றை இணைத்து ஒரு விழா போடுவோம், நடத்துவோம். அழைக்க வேண்டியது யாரை? அண்ணன் அவர்கள் வந்து நீண்ட நாளாக ஆக்கிவிட்டது, அதனால் மணியண்ணன் அவர்களை அழைப்போம் என்றெல்லாம் முடிவெடுத்து விட்டோம். இறப்பு செய்தி வந்தவுடனே அவருடைய படத்திறப்பு வைக்க வேண்டும். சமூகத்தை நேசிப்பவர்களை சமூகம் நேசிக்கும் என்பதுதானே நம்முடைய தாரக மந்திரம். சூலூரிலே யாரெல்லாம் சமூகத்தை நேசிக்கிறார்களோ, யாரெல்லாம் இந்த இனம் மேம்பட வேண்டும் என்று உழைக்கிறார்களோ அவர்களை இந்த இனம் என்றைக்கு மறக்காது என்பதை காட்டுவதற்குத்தான் அவருடைய படத்திறப்பு இங்கே. சாதி கடந்து மதம் கடந்த ஒரு வாழ்க்கை, மகனை ஈழத்துக்காக ஒப்படைத்த ஒரு வீரமிக்க வாழ்க்கை. தமிழ் பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தராக இருந்தவர் அவருடைய கணவர் பேராசிரியர் நெடுஞ்செழியன். ஆனால் அந்த நேரம் பார்த்துத்தான் கர்நாடகம் அவர் மேலே வழக்கை போட்டு அவரை மூன்றாண்டு காலம் சிறையில் தள்ளியது. இன்னொரு ஒற்றுமையும் உண்டு. எந்த நெடுஞ்செழியன் கர்நாடக சிறையில் இருந்தாரோ அதே கர்நாடக சிறையில் இருந்தவர்தான், விழுப்புண் பெற்றவர்தான் அண்ணன் மணி அவர்கள். எவ்வளவு பெரிய விழுப்புண் பெற்ற வீரர்களுக்கு நடுவில் நாம் வாழ்கிறோம் என்பது சொன்னால்தான் தெரியும், அவர்கள் சொல்ல மாட்டார்கள். அதுபோல் நம்முடைய கோவைக்கு ராமகிருஷ்ணன் அவர்கள் எழுபத்தைந்து வயதை கடந்த அவருடைய ஆவணப்படத்தை பார்த்த பிறகுதான் நம்முடைய கோவைக்கு ராமகிருஷ்ணன் இப்படிப்பட்ட வீர வாழ்வுக்குரியவரா, இப்படிப்பட்ட ஈக வாழ்வுக்குரியவரா, இத்தனை ஆண்டுகள் சிறையிலே இருந்தவரா என்றெல்லாம் அந்த ஆவணப்படத்தை பார்த்துத்தான் பல பேர் வியந்தார்கள், அரங்கத்தில் அழுதார்கள். அண்ணன் அவர்களுக்கும் ஒரு ஆவணப்படம் வர வேண்டும். அவர்கள் செய்த பிரபாகரனுக்கான பயிற்சி கொடுத்தது அவருடைய கொளத்தூரில். அவர்களெல்லாம் அதை பேசுவதே இல்லை. ஆனால் பார்க்காதவர்களெல்லாம் பேசுகிறார்கள். நீங்கள் சொல்ல வேண்டியதானே என்று சொன்னால், அவர்கள் சொன்னால் கதை, நான் சொன்னால் வாக்குமூலம், எளிமையாக முடித்து விட்டார். அப்படிப்பட்ட ஒரு நம்ப முடியாத வீர வாழ்க்கை அவருடைய வாழ்க்கை. பேர்தான் கொளத்தூர், ஆனால் கொளத்தூரிலே உங்களுக்கு ஒன்றுமே இல்லையே, ஒரு வீடாவது உருவாக்கி கொள்ளுங்கள் என்று பலரும் சொன்ன பொழுது அவருக்கு பக்கத்திலே ஒரு சின்ன ஊர், உக்கம்பருத்திக்காடு என்று பெயர். நான் வரதராஜெல்லாம் சென்றிருக்கிறோம் அந்த ஊருக்கு. அங்கேதான் தேவராஜ் கூட ஒரு முறை வந்திருப்பதாக நினைவு. அந்த உக்கம்பருத்திக்காட்டிலே தான் அவருக்கு வீடு. ஆனால் பெயர்களை ஒட்டி கொண்டிருப்பது கொளத்தூர். கொளத்தூரிலே உங்களுக்கு ஒரு வீடாவது இருக்க வேண்டும் என்று பலரும் சொல்ல ஒரு வீட்டை உருவாக்கி விட்டார். அந்த வீட்டை உருவாக்கிய பிறகு பெரியாரினுடைய குடியரசு நூல் வடிவிலே வர வேண்டும், அச்சு வடிவிலே வர வேண்டும் என்பதற்காக பார்த்து பார்த்து உருவாக்கிய அந்த வீட்டையே விற்றுவிட்டார். கொளத்தூரில் உருவாக்கிய வீட்டையே விட்டுவிட்டு வந்ததுதான் குடியரசு தொகுப்பு. இன்றைக்கு கொளத்தூரிலே அவருக்கு வீடு இல்லை. வீடு இருப்பது பக்கத்திலே உள்ள சிற்றூரிலே தான். ஈழத்துக்காக இருந்த ஈழ விடுதலை போராளிகள் அவர்களுடைய வாழ்க்கை ஒருபுறம், ஆனால் நம்முடைய மண்ணிலே மொழிக்காக இறந்தவர்கள் தான் மொழி போரீகியர். நான்கு கட்ட மொழி போராட்டம். நாளைக்கு வீர வணக்க நாள். நாளைக்கு நான் பேசுகிறேன். காலையில் கரூரில் பேசுகிறேன், மாலையில் திருவரம்பூரில் பேசுகிறேன். இங்கே பேச வேண்டியதில்லை, அதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்ச செய்தி தான். அந்த மொழி போர் ஈகியர், அதிலே நமக்கு ஒரு ஒரு சின்ன பெருமை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தெட்டு மொழிப்போரிலேயே கலந்து கொண்ட பெருமைக்குரியவர்கள் அங்கமுத்தம்மையார், அவருடைய மருமகள் மீனாட்சி அம்மையார், அவர்களுடைய கைக்குழந்தை செந்தமிழ் செல்வி. மறியல் செய்தது சென்னை இந்து தியாலஜிக்கல் பள்ளி. அங்கே இருக்கிற சிறை ஆண்களுக்கு மட்டுமே, நீங்கள் பெண்கள். ஏமா நீங்களாம் எந்த ஊர்? நாங்கள்லாம் கோயம்புத்தூர். மன்னிப்பு கேட்க மன்னிப்பு கேட்டுக்கிறேன்னு சொல்லுங்கள். கோயம்புத்தூர்லேருந்து வந்திருக்கிறீங்க, நான் விடுதலை பண்ணிடுறேன். நீதிபதி, நாங்கள் மன்னிப்பு கேட்பதற்காகவா கோயம்புத்தூர்ல இருந்து இங்கே வந்தோம்? எவ்வளவு தண்டனை உண்டா கொடு சொன்ன வீராங்கனைகள் அங்கமுத்தம்மையார், மீனாட்சி அம்மையார். இங்கே ஆம்பளை சிறையில் இல்லை, எங்கே இருக்கோ அங்கே அனுப்பு. அப்படி அனுப்பப்பட்டவர்கள் தான் வேலூர் சிறை. வேலூர் சிறையிலே அவரோடு இருந்தவர் பேச்சுவாக்கள் சொல்வார், போறபோக்கள் சொல்வார். ரோசம்மாலாம் எங்களோட தான் இருந்தாங்கன்னு. ரோசம்மா யார்? சுயமரியாதை இயக்கத்தினுடைய பொதுச் செயலாளர் எஸ் ராமநாதன், அவருடைய மனைவி ரோசம்மாளோடு இருந்தது. அங்கே பாடிய பாடலெல்லாம் சொல்வார். அந்த பாடலை கூட என்னால் சொல்ல முடியாது, விஜயகுமாருக்கு சொல்ல தெரியும். இப்பொழுது கூட அவர் சொன்ன பாடல் சூலூர் வரலாறில் இருக்கின்ற பாடல்தான். பல பேரும் இந்த சூலூர் வரலாறை உருவாக்கிய பிறகு அதில் இருக்கின்ற பாடல் வரிகள், வரலாற்று செய்திகள், கல்வெட்டு செய்திகள், ஊர் வரலாற்றுக்கு உடைத்த நல்லோரினுடைய நினைவுகள் எல்லாவற்றையுமே எழுதிய எங்களை விட, உருவாக்கிய பாவேந்தர் பேரவை விட நினைவிலே வைத்திருப்பவர்கள் நிறைய இருக்கிறார்கள், சூலூரிலும் சூலூருக்கு வெளியிலும்.
அருளியவர்கள் நான் இந்த சூலூர் வரலாற்றை மூன்று நான்கு முறை படித்து விட்டேன் என்று பலவற்றை சொல்வார். அமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்கள் சூலூர் வரலாற்றை பற்றிய, சூலூரை பற்றிய கல்வெட்டுக்களை அப்படியே மனப்பாடம் ஒப்பிப்பார். இங்கே செம்மொழி மாநாட்டுக்கு வந்த பொழுதுதான் பார்த்தேன். செம்மொழி மாநாட்டுக்கு வந்த பொழுது நான் ஒரு தமிழாசிரியர் அவ்வளவுதான், பூசாக்கோ சர்வஜன மேல்நிலைப்பள்ளியின் தமிழாசிரியர் அவ்வளவுதான். செம்மொழி மாநாட்டிலே கண்காட்சி வைத்திருந்தார்கள். அதோடு முடித்துக் கொள்கிறேன், அண்ணன் அவர்கள் பேச வேண்டும். அந்த கண்காட்சியை நீங்கள் பிழையில்லாமல் இருக்கிறதா என்று பாருங்கள். நாளை முதலமைச்சர் வந்து பார்ப்பார். அவர் கண்ணுக்கு முதலில் பிழைதான் தெரியும். அவருக்கு மெய்ப்பு பார்த்தே பழக்கம், ப்ரூஃப் பார்த்தே பழக்கம். அதனாலே கண்காட்சியில் இருக்கின்ற வாசங்களுடைய பிழை தெரியும். பிழை இல்லாமல் இருக்க வேண்டும், ஒரு முறை வந்து பார்த்துருங்க என்று அந்த பள்ளி கல்வித்துறையினுடைய இணை இயக்குனர், அவர் எனக்கு மாணவர், அவர் சொன்னார். நான் அன்றைக்கு இருந்த நினைவில், பழைய நினைவில், அதெல்லாம் என்னால் முடியாது, வேற ஆளை வச்சு பார்த்துக்கங்க அப்படின்ட்டு. அப்புறம் நீங்கள் சொன்னாதான் சரியாக இருக்கும் என்று மீண்டும் வலியுறுத்த நான் வேணா அடுத்த நாள் வரேன்னு அடுத்த நாள் போனேன். அடுத்த நாள் போன பொழுது எங்களுக்கான கல்வி அமைச்சராக இருக்கின்றவர் தங்கம் தென்னரசு அவர் வந்தார். நான் மேலே மேலே அண்ணாந்து பார்த்துக்கிட்டு இருந்தேன். பதினஞ்சு அடி உயரம் உள்ள பதாகைகள் எல்லாமே, அந்த பதினைந்து அடி உயரம் உள்ளதை பார்த்து கீழே குனிந்து போனால் கழுத்து வலி பிடிச்சிக்கோ. அதனால் இதை இவ்வளவு தூரம் என்னால் பார்க்க இயலாது, அதனுடைய அச்சுப்படியை கொடுங்கள், நான் திருத்தி கொடுக்கிறேன் என்றேன். உடனே அச்சுப்படியை கொடுத்தார்கள். நான் திருத்தி கொண்டே இருந்தேன் குனிந்தபடியே. அப்பொழுது அமைச்சர் வந்து விட்டார். அமைச்சர் வரார், அமைச்சர் வரார், அமைச்சர் வரார் என்றார்கள். யார் என்று பார்த்தால் தங்கம் தென்னரசு. உடனே இணை இயக்குனர் என்னை அழைத்து கொண்டு போய் அறிமுகப்படுத்தினார். இவர் தான் செந்தலை கௌதமன், தெரியுமே ஐயா அப்படின்னார். நான் அவரை பார்த்ததே இல்லை. எப்படி நமக்குள்ளே எப்படி தொடர்பு என்று உடனே சொன்னார். நீங்கள் சூலூர் வரலாறு வெளியிட்ட உடனே சூலூர் வரலாற்றை பற்றி ஹிந்துல கால் பக்கம் போட்டிருந்தாங்க, ரொம்ப பெரிய அளவில் a glorious history of a village என்று ஹிந்துக்காரன் தான் நமக்கு விளம்பரம் கொடுத்தாங்க, ஆங்கில ஹிந்து. அதை பார்த்த உடனேயே எங்களுடைய ஊரை சேர்ந்தவர்கள் எல்எம்டபிள்யூவில் வேலை செஞ்சாங்க, அவங்கள பார்க்க வந்தேன். அப்பொழுது சூலூரிலே பன்னீர், அந்த பன்னீர் என்னை உங்களிடத்தில் அழைத்து கொண்டு வந்தார். நான் உங்களிடத்தில் வந்து சூலூர் வரலாறு வாங்கினேன். அப்பொழுது நான் ஒல்லியாக இருப்பேன், முழுக்கால் சட்டை போட்டிருப்பேன், அதனால் உங்களுக்கு அடையாளம் தெரியல. அவர் சொன்னார். கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் பேசிக்கொண்டிருந்தீர்கள் நீங்கள் என்னோட அப்படின்னார். பெரும்பாலும் அமைச்சர் நிலையில் உயர்ந்தவர்கள் தங்களுக்கு கீழே ஒரு ஆசிரியராக இருக்கின்றவர்களிடத்திலே ஏதோ ஒரு காலத்தில் ஏற்பட்ட நெருக்கத்தை நினைவுபடுத்த மாட்டார்கள். நாளைக்கு ஏதாச்சும் ஒரு பரிந்துரைக்கு வந்தாருன்னா, நாளைக்கு ஏதாச்சும் ஒரு சலுகை கேட்டு வந்தாருன்னா என்று பெரும்பாலும் நினைவுபடுத்த மாட்டார்கள். அவர் ரொம்ப பேருள்ளத்தோடு நினைவுபடுத்தினார். நான் சொன்னேன், எங்களிடத்திலே நான்கு பன்னீர் இருக்கிறீர்கள், இங்கே ஒரு சூடார் பன்னீர் இருக்கிறார், இங்கே மாவட்ட பொறுப்பில் இருக்கின்ற இணை பன்னீர் இருக்கின்றார், இன்னொருவர் அலுவலக பன்னீர் இருக்கின்றார், நீங்கள் எந்த பன்னீரை சொல்லுகிறீர்கள் என்று கேட்டேன். அவர் சொன்னார், அந்த எல்டிடபிள்யூவில் வேலை செஞ்சாரே அந்த பன்னீர் என்றார். அவர் அன்னமடம் பன்னீர். ஊருக்குள்ளே அவருக்கு எந்த பெருமையும் இல்லை, எந்த வரவேற்பும் இல்லை, யாருமே எல்லாரும் ஒதுக்கப்பட்டது போல அவரை பார்க்கக்கூடிய நிலைமை. அந்த பன்னீரை பற்றி உயர்வாக பேசியவர் தங்கம் தென்னரசு அவர்.
அந்த பன்னீரா? அவருக்கு திருமணம் இல்லை, இப்பொழுது அவர் உயிரோடையே இல்லை. அவரைத்தான் சொன்னார். அவர் மூலம்தான் வந்து உங்களை பார்த்தேன் என்றார். எப்படி சூலூரை நினைவுபடுத்துகின்ற பெருமக்கள் சூலூர் வரலாறு என்ற நூலின் காரணமாகவும் சூலூரிலே வாழ்ந்த பெருமக்களாலும் சூலூரிலே வாழ்ந்து வெவ்வேறு திசையிலே வாழ்கின்ற பெருமக்களாலும் இன்றைக்கும் சூலூரை நினைவுபடுத்துகிறார்கள். அப்பொழுதுதான் தங்கம் தென்னரசு அவர்கள் அந்த கல்வெட்டை பற்றியெல்லாம் ஒப்பித்தார். எனக்கு ஒப்பிக்க தெரியாது, எனக்கு பார்த்தான் படிக்க தெரியும். அவர் ஒப்பித்தார். உங்கள் ஊர் சூலூர், சூலூரினுடைய கல்வெட்டு இவை என்று சொல்ல சொல்ல எனக்கு வியப்பு. அப்படி வியக்க வைக்கின்ற ஒரு சூலூரிலே பிறந்திருக்கிறோம் என்பதற்காக நாம் மகிழ்ச்சி அடையலாம். இந்த வியப்பான சூலூரை உருவாக்கிய பெருமக்கள் தான் எஸ்ஆர்எஸ் அவர்கள். அவர்தான் இங்கே கைப்பொருளை செலவிட்டு சிறுவாணி தண்ணீர் கொண்டு வந்தவர். அவர் பெயரில் இருப்பதுதான் இந்த எஸ்ஆர்எஸ் மண்டபம். அவருடைய பணியை அப்படியே செய்தவர்தான் அவருடைய அன்பு மைந்தர் பொன்முடி அவர்கள். அதே பணியிலே ஊக்கத்தோடு செயல்பட்டவர்தான் எல்லோருக்கும் வழிகாட்டியாய் இருந்த பொங்கல் விழா என்ற ஒன்றை முப்பத்தி ரெண்டு ஆண்டுகளாக நடத்தி, அதற்கு முன்னால் ஆறு ஆண்டுகள் நாங்கள் நடந்த அந்த தொடர்ச்சியை அப்படியே இணைத்து செய்த அண்ணன் சூரா தங்கவேலு அவர்கள். இதில் இன்னொரு பெருமை என்ன என்றால், கலைஞர் அவர்கள் நடத்தி வைத்த முதல் சுயமரியாதை திருமணம் எஸ்ஆர்எஸ் அவர்களுக்கும் நாச்சியாத்தாள் அவர்களுக்கும் நடந்ததுதான். இந்த மண்டபத்துக்கு எதிரே இருக்கின்ற மைதானத்திலே பேச வந்தார் கலைஞர். எப்பொழுதெல்லாம் சூலூருக்கு வந்திருக்கிறார் கலைஞர். எழுதி கொடுங்கள் என்று கேட்டவர் பொன்முடி. எல்லாம் எழுதி கொடுத்த பொழுது கலைஞருக்கே இது நினைவிலே இல்லை. நான் சூலூருக்கு வந்தேனா, இந்த விழாவின் தலைவர் பொன்முடியினுடைய அப்பா எஸ் ஆர் சுப்பிரமணியம் நாச்சியாத்தாள் திருமணத்தை நடத்தி வைத்தேனாம் என்று தான் சொன்னார். நடத்தி வைத்தேன் என்று சொல்லவில்லை, நடத்தி வைத்தேனாம். அந்த வயசில் அவர் நம்ப முடியாத ஒன்று. பிறகுதான் தெரிந்தது அது முதல் திருமணம். ஆனால் இவற்றையெல்லாம் நெஞ்சுக்கு நீதி ஆறாம் தொகுதியிலே எழுதுவேன் என்றார். ஆறாம் தொகுதி வந்தது, செய்தி வரவில்லை. பிறகுதான் தெரிந்தது அதற்கு முன்னாலேயே பக்க அளவு கூடிவிட்டது. ஏழாம் தொகுதியில் வரும் என்றார்கள். ஏழாம் தொகுதியை எழுதுவதற்கு கலைஞர் இல்லை. ஆனால் சூலூர் வரலாறை நாங்கள் ஆறு தொகுதியாக வெளியிட இருக்கின்றோம். எல்லா செய்திகளையும் நினைவுபடுத்துவோம். இந்த விழா உட்பட ஊருக்கு பணியாற்றுகின்ற ஒவ்வொருவருக்கும் ஏதோ ஒரு வகையிலே நினைவு கூறுகின்ற ஒரு செயலையும் இந்த பாவேந்தர் பேரவை நிறைவேற்றும். அதற்கான அடையாளம் தான் இந்த விழா. அனைவருக்கும் நன்றி.